எல்லாம் இன்பமயம். All is delight, always delight. இது நமது தாரக மந்திரம். நேற்று ஒரு அனுபவம். அதில் எழுந்த கேள்வி, வெற்றி பெறுவது மோகமா பாசமா? இந்த கேள்விக்கு ஒரு அன்பரை சந்தித்து அவரோடு பேசிக்கொண்டிருந்தோம். மோகத்தினாலே ஏற்படுகிறது தற்காலிக வெற்றி, பாசத்தினாலே ஏற்பட்டால் அது நிரந்தர வெற்றி. இன்றைய சமுதாய சூழலில் சில தாய்மார்கள் மிகவும் வேதனைப்படுகிறார்கள். அவர்கள் தான் பெற்றெடுத்த பிள்ளைய சீராட்டி பாராட்டி வளர்த்து படிக்க வச்ச பிறகு, அதுவும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் அந்த பெண் பிள்ளைகளை ஒரு நல்லபடியில் கரை சேர்க்கணுன்ற பெரிய மனக்கோட்டையில் இருப்பாங்க. அப்படி மனக்கோட்டையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல பேர் சிரமத்துக்கு தள்ளப்பட்டுறாங்க. அங்கே தான் இந்த கேள்வி எழுது, வெற்றி பெறுவது மோகமா பாசமா? இங்கே அந்த குறிப்பிட்ட வயசு இருக்கக்கூடிய பெண்கள்லாம் மோகத்தில் விழுந்துடுறாங்க. அந்த மோகத்தினால தன்னை பெற்றெடுத்த பாசம் காட்டி வளர்த்த தன்னுடைய தாய் தந்தையர்களை பற்றி சிந்திக்கிறதில்லை. இங்கே பாசம் தோற்று போய்விடுகிறது. இந்த தோற்று போன பாசத்தில் பெற்றோர்கள் எல்லாம் மனக்கவலையோடு இருக்காங்க, வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தான் பெற்றெடுத்த குழந்தை இப்படி வாழணும்னு மனக்கோட்டை கட்டினவங்களே சபிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த நிலை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இருக்கு. இதற்கு ஏதாவது வழி இருக்குதா? நாம் சிந்திச்சோம். மோகங்கிறது எப்படி ஏற்படுகிறது, எப்படி சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு 5 எலிமெண்ட் இருக்கு. ஒன்று, மோகம் காட்டுவதற்கு வேஷம் தேவை. ரெண்டாவது, பசுப்பு வார்த்தைகள், மயக்கக்கூடிய வார்த்தைகளால் அங்கே மோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. மூணாவது, தன்னுடைய மிரட்டலுங்கிற ஒரு பயத்தை படுத்திக்கிறாங்க. நீ இல்லைன்னா நான் இறந்து போயிடுவேன், அந்த பாவம் உன்னை சும்மா விடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை கொடுக்கும் பொழுது பொதுவாக பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மிரட்டலுக்கு அடிபணிஞ்சிடுறாங்க. நாலாவது, இதையெல்லாம் விட்டுட்டு கூட அவங்க வசியம்ன்ற ஒரு மந்திரக்கலையை எடுத்துக்கிறாங்க. 99% பெண்கள் வசியத்தில் விழுந்து தன்னுடைய வாழ்க்கையை பறிகொடுத்துடுறாங்க. ஐந்தாவது ஃபோர்ஸ். வசியங்கிறது எப்படி இருந்தாலும் மிரட்டல் எப்படிங்கிறது இருந்தாலும் எதையோ ஒரு காரணத்தை காட்டி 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 இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்னைக்கோ ஒரு நாள் உட்காந்து கையை பிடிச்சி கொண்ட ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறத திரிச்சு, நீ என்னோட வர சேரலன்னா நான் இப்படிலாம் உன்னை அவமானப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இந்த 5 விதமான மிரட்டல்களை ஏற்படுத்தி தான் பல பெண்களுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாக போயிருக்கு. அவங்க அப்போ மோகத்துக்கு தலை வணங்கிடுறாங்க, மிரட்டலுக்கு பணிந்துடுறாங்க, வசியத்தில் விழுந்துடுறாங்க. இதையெல்லாம் நாம் கட்டுப்படுத்த முடியாமல் இந்த சமுதாயம் தவிக்குது. நேற்று வந்த அந்த பெண்மணி அவ்வளவு மனக்குறையோட புலம்பி தீர்த்துட்டு போகும்பொழுது அவங்களுக்கு நாம் என்ன சொல்லணும்? எப்போ சொன்னால் தீர்த்து ஏதாவது சாதகமாக பேசுனா நடக்குமா? விதிங்கிறது வலியதுங்க. அந்த விதியை நாம் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டுமே நாம் சொல்ல முடிஞ்சுது. இதையெல்லாம் நாம் சிந்திச்சு பார்க்கணும். வாழ்க்கையில் எப்படி வாழணுங்கிறதே இன்னும் தெரியாமல், எப்படி வாழப்போகிறோங்கிறத பற்றி புரியாமல் சில பேர் செய்கிற செயல்கள் பல பேருக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. சிந்திப்போமா? மீண்டும் சந்திப்போம். எல்லாம் இன்பமயம்.